வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஜோதிடம் பார்க்க வருபவர்கள், ஜோதிடத்தை அறிந்தவர்கள், ஒரு முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுற போது ஒரு குழந்தைக்கு காது குத்தி மொட்டை அடிக்கணும், ஒரு வீடு பால் காய்ச்சணும், ஒரு நிலத்துக்கு அட்வான்ஸ் பண்ணணும், ஒரு கார் வாங்கணும்னு ஐடியா இருக்குது சார், எந்த நாள் போகலாம், இப்படின்னு ஒரு குறிப்பிட்ட செயல்பாடுகளுக்கெல்லாம் முகூர்த்தத்தை நோட் பண்ணி அந்த குறிப்பிட்ட நாட்களில் ஒரு காரியம் செய்வது என்பதை நாம் ஜோதிடம் சார்ந்தவர்கள் மரபாக வைத்து கொண்டு வாழுகிறோம். அப்போ இதில் நீங்கள் எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு நாள் குறித்து கொடுத்தா கூட பின்னாடியே நீங்கள் அதை வாங்கி பார்த்துட்டு, சார் நல்லா இருக்குது தேதி, இந்த நாள் வந்து தாராபலன் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த தாராபலன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக முக்கியம்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக தாராபலன் இருக்கிறது நல்லது. இந்த தாராபலன் அப்படிங்கிறது என்ன? தாராய் அப்படின்னு சொன்னால் கொடுத்தல், வழங்குதல் அப்படின்னு அர்த்தம். பலன் அப்படின்னு சொன்னால் பலன், பலன் கொடுக்கிறது. அப்போ அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாட்களில் இந்த ஜாதகருக்கு பலன் கொடுக்கும்படியாக இருக்கிறதா, இல்லை பலனை தடுக்கும்படியாக இருக்கிறதா, இப்படிங்கிற ஒரு செய்தியை ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை வைத்து அவர்களுக்கு அந்த நாள், நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வேற, இன்னைக்கு நீங்கள் ஒரு காரியம் பண்ண போறீங்க அந்த நட்சத்திரம் வேற, அப்போ அந்த நட்சத்திரம் வந்து கொடுக்கிற நட்சத்திரமா தடுக்கிற நட்சத்திரமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு பேர் தான் தாராபலன் அப்படின்னு பேர். அப்போ இந்த தாராபலன்களை நம்மவர்கள் 9 பாகமாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு பாகமாக நம்ம பார்ப்போம். முதல்ல வரக்கூடியது ஜென்ம தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜென்ம தாரை அப்படின்னு என்ன தெரியுமா உங்களுக்கு? உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வருது பாருங்க, அது ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஜென்ம தாரைன்னு அர்த்தம். இந்த ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற நாள் எல்லாமே, இன்னும் சொல்லப்போனால் அணுஜென்ம தாரைன்னு எல்லாம் சொல்றது உண்டு. இப்போ உதாரணத்துக்கு அச்சுவனியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா, அச்சுவனியில் பிறக்கிற போது உங்களுக்கு கேது மகாதசை நடக்கும். இதுபோல் மகத்தில் பிறந்தாலும் மூலத்தில் பிறந்தாலும் ஆரம்ப திசை கேது மகாதசை. அப்போ அச்சுவனி, மகம், மூலம் என்பவர்களெல்லாம் ஒரே தாரையில் வரக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நான் அச்சுவனின்னு ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா, நீங்கள் அச்சுவனி நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு காரியம் பண்ண போனால் அது நல்லதில்லை, ஜென்ம தாரைன்னு பேர். அதே அந்த நாள் மகம் நட்சத்திரமாக இருக்கும்படியாக இருந்து ஒரு காரியம் செய்ய போனால் அணுஜன்ம தாரைன்னு பேர். இப்படியாக இந்த ஜென்ம நட்சத்திரங்கள் வருகிற அந்த அமைப்புகள்ல நீங்க சுபகாரியம் பண்ணக்கூடாது. அப்போ ஒருவேளை நீங்க அந்த ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்னலாம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. எப்படி தெரியுமா? ஏவந்தோ நீங்க வந்து ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தால் அன்னைக்கு போய் முடிவெட்டாதீங்கன்னு கூட கிராமங்கள்ல சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஜென்ம நட்சத்திரமா இருக்கு, இன்னைக்கு போய் முடிவெட்ட போற, சவரம் பண்ண போறேன்ற வேண்டாம் விடு அப்படிம்பாங்க. இதே மாதிரி கோயிலில் குழந்தைக்கு மொட்டை அடிக்க போறதை கூட பண்ண மாட்டாங்க. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களின் மூலமாக உங்கள் மனம் குழப்ப நிலைகளை அடையும் அப்படின்னு பேர்.
உடல் நலத்தை கெடுத்து விட்டுடும். உடம்பு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் இந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு தலை குளிக்கிறது. சார் ஒரு 6 மாசமா எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கவே இல்லை சார், இன்றைக்கு தலை குளிக்க போகிறேன். அன்னைக்கு கவனிங்க, ஜென்ம நட்சத்திரம் அனுஜன்ம நட்சத்திரமாக இருந்தால் தயவு செய்து அந்த நாட்களில் செய்யாதீங்க, உடல் நலம் பீடிக்கப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு இப்போ நகை வெட்டுறது கூட தப்புன்றாங்க. அதே போல ஆண் பெண் உறவு கொள்ளுவதை கூட இந்த ஜென்ம நட்சத்திர நாட்களில் செய்யாமல் இருப்பது உசிதம். அந்த நாட்களில் நீங்கள் அப்படி ஏதாவது அந்த உடல் ரீதியான தொடர்புகள் இருந்து அதற்கு அந்த நாட்களில் குழந்தை பிறந்ததுன்னா அதுவும் சிக்கலை கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான். இப்படி ஒரு தொகுப்பான சம்பவங்களை ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணாமல் இருக்கணும். அதனால அது ஜென்மத்தாரை கெடுதலை செய்யும்னு அர்த்தம். அப்ப இந்த ஜென்மத்தாரைக்கு வரக்கூடிய ஆதிபத்தியம் அல்லது அதிகாரத்தை செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு எடுத்துக்கிட்டா சூரியன். இப்ப சூரியன் பிரதான கிரகமாச்சே சார், சூரியனுடைய அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காதே அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் அவரை நெருப்பு என்று புரிந்து கொள்ளுங்கள். வெளிச்சம் என்று புரிந்து கொள்ளுவதை விட நெருப்பு என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய, ஜென்ம தாரை வரக்கூடிய, அனுஜன்ம தாரை வரக்கூடிய நாட்களில் எந்த சுபகாரியமும் அசுபகாரியம் எதுவும் செய்யாமல் இருந்துருங்க. இன்னைக்கு வேண்டாம்ப்பா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போறது ரொம்ப உசிதம். இந்த இரண்டாவது என்பது என்ன தெரியுமா? சம்பத்து தாரைன்னு சொல்லுவோம். அதாவது இந்த சம்பத்து தாரை என்று சொல்லக்கூடியது நான் முதலே சொன்ன தாரை என்பது கொடுப்பது. இப்ப இந்த இடத்துல சம்பத்துங்கிற வார்த்தை வருது. அப்போ உங்களுக்கு சம்பத்துகளை வழங்க போகின்ற நாள் அப்படின்னு அர்த்தம். இது எந்த நாளாக இருக்கும்னு காட்டிங்கன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு மறுநாள் வரக்கூடிய அடுத்த நட்சத்திரம் சம்பத்து தாரையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். உதாரணத்துக்கு நீங்க வந்து பரணியில பிறந்திருந்தா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு ஒண்ணுமே செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? இயல்பாகவே கிருத்திகையில நம்ம சுபகாரியம் பண்ண மாட்டோம். ஆனா பரணியில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம்தான் தாராபலன் கொடுக்கக்கூடிய சம்பத்து தாரையாக வருகிற காரணத்தால் நீங்கள் தாராளமாக சுபகாரியத்தை செய்யலாம். அப்ப இந்த சுபகாரியம் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கின்ற போது சம்பத்து தாரையில தான் நீங்கள் வந்து நிறைய பணத்தை வரவு வைக்க முடியும். இப்போ உங்களுக்கு லாபம் சம்பாதிக்கிறீங்க, அந்த லாபத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னா அது சம்பத்து தாரை இருந்தால் தான் வீடு போய் சேரும். இல்லாட்டா ஆஃபீஸில் வச்சுட்டு போவீங்க, மறுநாள் அது இன்னொரு இடத்துக்கு போகும், அந்த பணம் வீட்டுக்கு போகாது. இன்னும் சொல்ல போனால் இந்த வட்டி கொடுத்து வாங்குறாங்க பாருங்க, இவங்களாம் இந்த சம்பத்து தாரை அன்னைக்கு கொடுத்தாங்கன்னா ஒழுங்காக அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்கிடலாம். அதே மாதிரி சம்பத்து தாரையில் நீங்கள் எந்த சுபகாரியம் வேணாலும் பண்ணலாம். அன்னைக்கு வந்து நீங்கள் கார்த்திகை வந்துருச்சு, அவிட்டம் வந்துருச்சு, இதில் வந்து சுபகாரியம் பண்ணலான்னு பஞ்சாங்கத்தில் போடலையே இப்படின்னு பார்க்க தேவையில்லை. சம்பத்து தாரை என்று இருந்தால் உங்களுக்கு சம்பத்துகளை வழங்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால தொழில் துவங்குவதை கூட அன்றைக்கு செய்யலாம். அப்படிப்பட்ட சுபகாரியத்திற்கு சம்பந்தப்பட்டதுதான் இந்த சம்பத்து தாரை.
அந்த சம்பத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா புத பகவான். பொதுவாகவே 9 கிரகங்களிலே புதன் தான் தொழில் கிரகம். மல்டிபிள் ஆக்டிவிட்டி செய்யக்கூடியது புத பகவான் தான். ஒன்றை இரண்டாக்குவது, ரெண்டை நாளாக்குவது, இதெல்லாம் புத பகவானுடைய அமைப்பு. அப்போ இந்த சம்பத்து தாரை அன்னைக்கு புத பகவானுடைய விருத்திகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, இப்போ உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல புதன் தசை நடக்குது, அவர் அட்டமாதிபதியாகவே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அட்டமாதிபதி தசையே நடந்துகிட்டு இருந்தாலும் கூட இந்த சம்பத்து தாரை நடக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் சுபகாரியம் செய்கின்ற போது அது வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு உண்டு. இது மூன்றாவதாக வரக்கூடியது விபத்து தாரைன்னு சொல்லுவோம். இந்த விபத்து தாரை அப்படிங்கிறத இப்போ நீங்கள் நிறைய நம்ம வரலாறுகளில் நாங்கள்லாம் கணக்கு பார்த்து வச்சிருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு மனிதன் வந்து அரசியல்வாதி, ஒரு பெரிய ஒரு குடும்பத்தில் பிறந்த அரசியல்வாதி, நாட்டின் உயர்ந்த பதவியில் இருந்த ஒரு அரசியல்வாதி, அவர் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பயணம் பண்ணி போய் தான் ஒரு இடத்துல இறந்து போன வரலாறுகள் எல்லாம் உண்டு. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால், நீங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறீங்க, உங்களை கூட்டிகிட்டு போகிற டிரைவருக்கு மூன்றாவது தாரையாக விபத்து தாரை வருது, ரெண்டு பேரும் சிக்கிக்க வேண்டியதாக வேறு வழி இல்லை. ஆக அந்த விபத்து தாரை என்று சொல்லக்கூடியதே பொதுவாக பயணங்கள் தொடர்வதை செய்யக்கூடாது. அதாவது புதுசாக பயணம் பண்ணுறதுங்கிறது தயவு செய்து வச்சுக்காதீங்க. அதே மாதிரி ஊர் வழி போகிறது, கடன் வாங்குறது, இதெல்லாம் தயவு செய்து பண்ணவே கூடாது. டோட்டலாகவே புதிய முயற்சிகள் செய்வதை நீங்கள் நிறுத்தி கொள்ளுவது விபத்து தாரையில் உசிதம். எதுவுமே விபத்தா போயிடும்னா அப்புறம் அதை போய் ஏன் செய்வானே? நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அந்த செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி விபத்துன்னு வச்சுக்கோங்க. அந்த மூன்றாவது தாரை அன்னைக்கு விதையை எடுத்துட்டு விதைக்க போகிறீங்க, ஒரு 2 மணி நேரத்தில் மழை வந்துருச்சு, வீட்டுக்கு வந்துட்டீங்க, இப்படித்தான் வந்துடும். இயற்கையே அதுக்கு குறுக்க நின்றுடும். இதுதான் விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். அப்போ இந்த ராகு பகவான் ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தில் தவறான இடத்திலிருந்து திசையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று ஒரு அமைப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை உங்க ஜாதகத்துல ராகு திசை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ முறையில பார்த்தா இந்த மூன்றாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து மூன்றாவது நட்சத்திரம் என்று விபத்து தாரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் ஒரு காரியம் பண்ண போனா நிச்சயம் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய ராகு பகவான் விழித்து கொண்டு உங்களுக்கு கெடுதலை செய்வார் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இதுல வந்துடும். இல்லை நான்காவது தாரை என்பது என்ன தெரியுமா? சேமத்தாரைன்னு சொல்லுவோம். சேமமா இருக்கிறது. சேமம்னா என்ன அர்த்தம்? சுபிட்சமா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சேமத்தாரை. இந்த சேமத்தாரையில நீங்க என்ன வேணாலும் பண்ணலாங்க. குறிப்பா சொல்ல போகிறோம்னா சேமத்தாரையில வந்து நான்காவது தாரையா வர்றதுனால வீடு வாங்கலாம், வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், பூமி பூஜை போடலாம், அம்மாவுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிசு பொருள் வாங்கியிருக்கிறீங்க, அம்மா கிட்ட கொண்டு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாம், கார் வாங்க போகலாம், காரை ரிப்பேருக்கு விட்டு டெலிவரி எடுக்கலாம். இப்படி இந்த பயணங்கள் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது, மனை சார்ந்தது, தாய் சார்ந்தது, இப்படிப்பட்ட அனைத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தையுமே இந்த நாலாவது தாரை என்று சொல்லக்கூடிய சேமத்தாரையில நீங்க பண்ணீங்கன்னா அது விசேஷமாக இருக்கும். இந்த சேமத்தாரை என்பது உங்களுக்கு சேமத்தை வழங்கக்கூடிய நாள்னு அர்த்தம். சேமம் என்றால் உசிதம், நல்லது, சுபிட்சம்னு அர்த்தம். தடங்கள் இல்லாம, கஷ்டம் இல்லாம, சந்தோஷத்தோடு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற அமைப்பு தான் சேமத்தாரை என்று சொல்லக்கூடியது. இந்த சேமத்தாரைக்கு அதிபதி யாருன்னு கேட்டா குரு பகவான். இப்போ உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய தசை நடக்குது, அவர் 6ஆம் பாவாதிபதி அல்லது 3ஆம் பாவாதிபதி, இல்லை அவர் 12இல் மறைந்திருக்கிறார், இல்லை 8ல போய் கெட்டு போயிருக்கிறார். இருந்தாலும் கூட நீங்கள் 4வது நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணி உங்க ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ரோகிணின்னு எடுத்துக்கோங்க. ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், 4வது நட்சத்திரம் வரும். இந்த 4வது நட்சத்திரம் அன்றைக்கு வியாழ பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்லை, வியாழ தசை நடைபெற்று கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, அந்த வியாழ கிரகம் உங்கள் ஜாதகத்தில் அவயோகத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, இந்த 4வது தாரையில போய் நீங்க ஒரு காரியம் பண்ற போது நிச்சயமாக அது சக்சஸை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய இந்த நாட்களை பயன்படுத்தலாம் தானே? ஒவ்வொரு மாசமும் இந்த நாட்கள் பஞ்சாங்கத்துல வந்துகிட்டு தானே இருக்கு, கிழமைகள்ல வந்துகிட்டு தானே இருக்கு. இந்த நாட்களை பயன்படுத்தி நீங்கள் ஒரு காரியம் ஆற்றுகின்ற போது சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை, சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கு, இன்னும் சொல்லப்போனால் இந்த சேமத்தாரை அன்னைக்கு தங்கம் வாங்கி வச்சீங்கன்னா அது ரொம்ப கூடிக்கிட்டே போகும். 2 பவுன் வாங்கி வச்சேன் சார், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து என் பொண்ணு வளர்ந்து 20 வயசு வந்திருக்கிறா, நான் 50 பவுன் சேர்த்துட்டேன் சார், இப்படி சொல்லுகிற அளவிற்கு அந்த வியாழ பகவானுடைய அம்சம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நடக்கும். குறிப்பாக வியாழ பகவானுடைய அம்சம் இல்லாமல் சுபகாரியம் நடக்காது இல்லை. அப்போ அந்த 4வது நட்சத்திரத்தில் போய் ஒரு கல்யாணம் பேச போகிறோம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், இப்படியெல்லாம் போனால் அந்த இடத்துல குரு மங்களமாக எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துடும். இதே போல் பார்த்தீங்கன்னா 5வதாக வரக்கூடியது பிரதியுக்தாரைன்னு சொல்லுவோம். பிரதியுக்தாரை இது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரதியுக்தாரையில் நீங்கள் யாருக்காகவோ பாடுபடுற மாதிரி இருக்கும். இப்போ வீட்டை விட்டு போகிறோம், ஒரு வேலையை பார்க்குறோம், எனக்கு என்ன லாபம்னு தானே வீட்டை விட்டு போகிறோம், ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு வேலைக்கு போகிறோம். நீங்கள் ஊர்க்கார வேலையை பார்க்குறது, ஊர் பைய பொழப்பு பார்க்குறது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த ஆளை நான் நம்பி போனேன் சார், கடைசியில் பார்த்தா என்னை வீட்டில் விட்டுட்டு நாளைக்கு பார்க்கலான்ட்டு போயிட்டாரு, அவர் 10 பைசா கையில் கொடுக்கல, அவருக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து அவருக்கு இடத்த காட்டி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு 10 பைசா பிரயோஜனம் இல்லை, அந்த ஆள் லட்ச ரூபா எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டான், கேட்கவும் முடியல. இப்படியெல்லாம் ஒரு சந்தர்ப்பங்களில் முடங்குகிறீர்களா இல்லையா? அல்லது ஒரு மாதிரியை குழம்பி போகிறீங்களா இல்லையா? கேட்கவும் முடியாமல், பெற்றுக்கொள்ளவும் முடியாமல், தன்னுடைய உழைப்பை பிறருக்கு பயன்படுத்தி பிறருக்கு கொடுத்துட்டு, இதெல்லாம் கூட இந்த 5வது நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 5வது நட்சத்திரம் நடக்கின்ற நாட்களில் இதெல்லாம் நடக்கும். நீங்க என்ன வேலை பார்த்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த நாட்களில் இந்த மாதிரி வேலைகளை குறைச்சிக்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் ஊர் பயலுக்கு பயன்படுறதை விட்டுட்டு நீங்கள் பேசாமல் வீட்டில் உட்காந்து தூங்கினா கூட பரவாயில்லைன்ற.
அப்ப இந்த ஐந்தாவது தாரையில் வரக்கூடிய நாட்களில் என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டா, புது செயல்கள் பண்ண போகக்கூடாது. அது அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமா போயிடும். இப்போ ஒரு இடம் வாங்க போறீங்க, அவங்க வந்து 1 கோடி ரூபா சொல்றாங்க. நீங்க போய் சுத்து முத்தும் பார்த்தீங்கன்னா விசாரிக்காமையே 1 கோடி ரூபாய்க்கு வாங்குவீங்க. அது ஆக்சுவலாக 80 லட்சம் ரூபாய்க்கு தான் போகும். அப்போ நீங்கள் அடுத்தவருக்கு பிரயோஜனப்பட்டிருக்கீங்க, உங்கள் காசு அங்கே போய் சேருதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட சம்பவங்களில் கவனமாக இருக்கணும். இந்த அக்ரிமெண்ட் போடுறோம் பார்த்தீங்களா, இதுல எல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் நீங்கள் படித்து பார்த்துட்டு போட மாட்டீங்க. அந்த நாட்களில் போனீங்கன்னா சார் அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருப்பாருன்ட்டு போடுவீங்க. பார்த்தா அந்த அக்ரிமெண்ட் பூரா உங்கள் எதிராளிக்கு சாதகமாக மாறி போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்துடும். இன்னும் இந்த அரசாங்கத்தில் ஒப்பந்தங்கள் டெண்டர்களுக்கெல்லாம் போய் ஃபார்மு போடுறாங்க பாருங்க. இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் தயவு செய்து தவிர்க்கணும். இந்த ஐந்தாவது நாளாக வரக்கூடிய நாளை தவிர்த்தாலே போதும், உங்களுடைய ஒப்பந்தங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த தாரைக்கு ஐந்தாவதாக வரக்கூடிய பிரதிக் தாரைக்கு வரக்கூடிய கிரகத்தின் ஆதிபத்தியம் என்னன்னு கேட்டால் கேது பகவான். கேதுன்னாலே ஞானம் தானே, இது ஒரு பாடம் படிப்பினை அப்படின்னு எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அம்சத்தை கொடுத்துறதா அந்த கேது பகவான். ஆகையினால்தான் நீங்கள் மற்றவருக்கு பயன்பட்டு பாடம் கற்றுக்கொண்டு வீட்டுக்கு வந்த பொழப்பாக இருக்கும். ஐந்தாவது வரக்கூடிய பிரதிக் தாரையிலையும் நீங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. இப்ப இதே ஆறாவது தாரைன்னு இருக்கு. இந்த ஆறாவது தாரைக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா சாதகத்தாரைன்னு பேர். சாதகம்னா என்ன? உங்களுக்கு சாதகமா எல்லா விஷயமும் நடக்குது, நீங்க நினைச்ச மாதிரி நடக்குது, கொண்டாடலாம். நீங்க என்ன செய்ய போனாலும் உங்களுக்கு சாதகமா இருக்குது அப்படிங்கிறதா இந்த சாதகத்தாரைன்னு சொல்லுவோம். அப்ப இந்த சாதகத்தாரையில என்னென்னலாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா நிறைய வேலைகள் செய்யலாம். உதாரணத்துக்கு தொழில் தொடங்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், சாதகமா அமையும். கடன் வாங்குறதுக்கு ரொம்ப அற்புதமான நாள், திருப்பி கொடுத்துட முடியும். சாதகமா உங்களுக்கு அந்த பணத்தை வாங்கி இந்த பக்கம் போட்டு தொழில் பண்ணி பரட்டி எடுத்து உருட்டி லாபம் சம்பாரிச்சு திருப்பி கொடுத்துட்டேன் சார் அப்படின்னு மாதிரி. இதில் உண்மையை சொல்ல போகணும்னா தொட்டதெல்லாம் லாபம், நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அந்த மூன்று பொன்மொழிகளுக்கும் சிறந்ததொரு தாரை என்பது இந்த சாதகத்தாரைன்னு பேர். இந்த சாதகத்தாரை என்பதுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தான் அதிபதியாக இருப்பார். இந்த சந்திரன் யாரு? 9 கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா சந்திரனை பொறுத்தளவு மனது காரகன், ஹிருதய காரகன்னு பேர், அம்மா காரகன்னு பேர். அப்போ உங்களுடைய மனம் என்ன சொல்லுகிறது சரியா சொல்லி கொடுக்குது, வழிகாட்டுது. உங்க அம்மா சரியா வழிகாட்டுறாங்க. உங்களுக்கு அம்மா மாதிரி வரக்கூடிய முன்னோர்கள், முன்னாடி வரக்கூடியவங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இல்லை தொழில் பண்றீங்க, பார்ட்னர்ஷிப்பாக தொழில் பண்றீங்க, இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு எல்லாருமே சாதகமானவர்களாக மாறுவாங்க. அப்ப சாதகத்தாரை என்று சொல்லக்கூடியது பிரமாதமா உங்களுடைய வாழ்க்கையில வளர்வதற்கும் சாதிப்பதற்கும் சாதகமாக உங்களை பயன்படுத்திக்கிறதுக்கும் சாதகத்தாரை பயன்படும். அந்த சாதகத்தாரைக்கு அதிபதி சந்திரன். ஒருவேளை இந்த சந்திர திசை 8 கூடைய அட்டமாதிபதி திசையாக இருந்தாலும், தனுசு லக்கணத்தில் பிறந்து உங்களுக்கு சந்திர திசை நடக்குது, 8 கூடிய அட்டமாதிபதி திசையாக இருந்தாலும் கூட இந்த சாதகத்தாரை அன்னைக்கு நீங்கள் ஒரு காரியம் ஆற்றுகிற போது அந்த அட்டம திசையிலையும் உங்களுக்கு இந்த நாட்களில் செய்யப்படுகின்ற காரியங்கள் கனகச்சிதமாக வெற்றி பெறும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் அந்த சாதகத்தாரைக்கு உண்டு. இதே ஏழாவது தாரையாக நம்ம எடுத்துக்கொள்ளுகிற போது விபத்து தாரைன்னு பேர். இல்லை, ஏழாவது தாரை என்பது வதை தாரைன்னு சொல்லுவோம். வதைன்னு என்னது? வதைத்தல் அப்படின்னு என்ன அர்த்தம்? உதைக்கிறதுன்னு அர்த்தம். அல்லது யாரா நம்மளை போட்டு அடிக்கிறாங்க, மனசால் அடிக்கிறாங்க, தொழிலை முடக்கிறாங்க, குறுக்க வந்து நிற்கிறாங்க, செய்ய விடமாட்டேன்றாங்க, மொத்தத்துல வதைச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த வதைத்தாரை என்பது ஏழாவது தாரை. அப்ப இதை எப்படி கண்டுபிடிச்சுக்கிறது? உங்க ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் என்பது வதைத்தாரை அப்படின்னு சொல்லுவோம். அது ஒருவேளை சுப நட்சத்திரமாக கூட இருக்கலாம், சுபகாரியங்கள் செய்யக்கூடிய நட்சத்திரமாக கூட இருக்கலாம். ஆனாலும் அந்த ஏழாவது நட்சத்திரம் என்பது வதைத்தாரையில் தான் வரும். அந்த வதைத்தாரை என்பது எப்படி எடுத்துக்கலாம்? உதாரணத்துக்கு அச்சுவனி நட்சத்திரம் ஒரு சுபகாரியம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் அச்சுவனியில் பிறந்திருந்தால் அச்சுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த புனர்பூசம் என்பது ஏழாவது நட்சத்திரமாக வருகிற காரணத்தால் இந்த புனர்பூச நட்சத்திரம், அதே போல எடுத்துக்கிட்டீங்கன்னா விசாக நட்சத்திரம், இதே போல பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் நன்றாக தெரிந்தவராக இருந்தால் உங்களுக்கு தெரியும், சுப செய்திகள் நடத்துவதற்கான நட்சத்திரங்களாக கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த மூன்றுமே வதைதாரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தால் இந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் வதைத்தலாகவே இருக்கும், சிரமத்தை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் அது பிரச்சனையை கொடுத்துரும், துன்பத்தை கொண்டாந்து கொடுத்துரும். துன்பம் என்பதிலே கடுமையான துன்பத்தில் கொண்டு விட்டுடும். அதனாலதான் இந்த ஏழாவது நட்சத்திரத்தை அவங்க எந்த சுப நிகழ்ச்சிகளுக்குமே நம்மவர்கள் முன்னோர்கள் சொல்லலை. இப்ப இதே நீங்க மகத்திலிருந்து எண்ணிட்டு வாங்க, விசாகம் வரும் ஏழாவது. மூலத்திலிருந்து எண்ணிட்டு வாங்க, பூரட்டாதி வரும் ஏழாவது. பாருங்க, மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் ஏழாவது. இதே போல பார்த்தீங்கன்னா மூலத்திலிருந்தும் அது ஏழாவது நட்சத்திரமாக வரும். அதனால ஏழாவது நட்சத்திரம் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்லை, ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு காரியம் செய்கின்ற போது அது கடுமையான விளைவுகளை கொடுக்கும். உங்களுக்கு என்னதான் ஜாதகத்தில் மிகப்பெரிய யோக திசை, ராஜயோக திசை நடைபெற்று கொண்டிருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஏழாவது தாரையில் செய்யக்கூடிய காரியங்கள் ராஜயோகத்தையும் கடந்து துன்பத்தில் உங்களை கொண்டு விட்டே தீரும். இந்த ஏழாவது தாரைக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் யார் என்று கேட்டால் சனீஸ்வர பகவான். அப்ப சனீஸ்வர பகவானை முன்னாடி வச்சுக்கிட்டு ஒரு காரியம் பண்ண முடியுமா? அவர் விட்டுருவாரா? அப்போ நீங்க இந்த காலகட்டத்துல எந்த காரியமும் பண்ணாம ரெஸ்ட் எடுக்கிறது உத்தமம்னு அர்த்தம்.
இதுபோல எட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது மைத்திர தாரைன்னு சொல்லுவாங்க. மைத்திர தாரை, மைத்திரம்னு கேட்டீங்கன்னா சுகபோகம், எல்லாரும் சேர்ந்து இணைந்து சூப்பரா போகிறது, இதுதான் அந்த மைத்திரம் என்று சொல்லக்கூடியது. எல்லாரையும் பயன்படுத்திக்கிறது, எல்லாரு கூடயும் இணைந்து செயலாற்றுறது. உதாரணத்துக்கு நீங்க இங்கேருந்து ஃப்ளைட்டில் புறப்பட்டு வெளிநாட்டுக்கு போறீங்க. உங்கள் ஃப்ளைட்டில் 300 பேர் வருவாங்க. அதில் ஒரு 4 பேராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. இல்லை பயணம் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும், இல்லை ஃப்ளைட்டு டைமுக்கு அடுத்து டைமுக்கு இறக்கி விட்டுருப்பான், நல்லா தூங்கினப்பா ஃப்ளைட்டில், நான் நல்ல பயணம் ரொம்ப சாதகமாக சூப்பராக இருந்தது. இப்படிப்பட்ட தகவலை எல்லாம் இந்த மைத்திர தாரை இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் அனுபவிக்கலாம். இயல்பாகவே சில பேர் சொல்கிறோமா இல்லையா, நான் எத்தனையோ வாட்டி ட்ராவல் பண்ணியிருக்கேன், இந்த பஸ்ஸில் இன்னைக்கு போன நல்லா தூங்கியிருக்கேன், எப்படி தூங்குனேனே தெரியலம்பாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணுறது இல்லை. கண்டிப்பாக உங்களுடைய எட்டாவது நட்சத்திரம் என்பது மைத்திர தாரைன்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த எட்டாவது நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிரன். அப்ப சுக்கிரனாலே சுகந்தானே. எந்த பக்கத்தில் பார்த்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நாட்கள் என்பது இனிமை கலந்த நாட்களாக இருக்கும். உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற நாட்களாக இருக்கும். ஆதாயம் வருகின்ற நாட்களாக இருக்கும். இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே எட்டாவது தாரை என்று சொல்லக்கூடிய மைத்திர தாரை இருக்கிற நாட்கள்ல போய் ஒரு பட்டுப்புடவை எடுக்க போனேன், ஒரு நகை வாங்க போனேன், ஒரு ஜாக்கெட்டை கொண்டு தைக்க கொடுக்க போனேன், ஒரு டெய்லரை பார்க்க போனேன், ஒரு கார் வாங்க போனேன், காரை பெயிண்ட் அடிக்க கொடுக்க போனேன், இப்படி என்று நீங்கள் இருக்கின்ற பொருள்களை அழகு சம்பந்தப்படுத்திக் கொள்ளுகின்ற வாய்ப்புகளுக்கு உட்பட்டதாக இந்த எட்டாவது தாரை என்று சொல்லக்கூடிய நாள் பிரமாதமாக அமையும். அந்த சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய நாள் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக சூப்பராக இருக்கும். இதில் ஒன்பதாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப பாருங்க, எட்டாவது நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த எட்டாவது நட்சத்திரம் என்பது பூசமாகட்டும், அனுசமாகட்டும், உத்தரட்டாதி ஆகட்டும், இந்த 3 நாட்களுமே சுப செய்திகளை சுபகாரியங்களை செய்வதற்கு பஞ்சாங்கத்திலேயே கொடுத்துருப்பான், நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். இது போல ஜாதகத்துல ஒன்பதாவது தாரை என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஒன்பதாவது தாரை அதிமைத்திர தாரைன்னு சொன்னாங்க. மைத்திரம் என்றாலே சுகபோகம், அதிமைத்திரம்னா இன்னும் அழகாக இன்னும் அதிகமாக வந்து சேருதுன்னு அர்த்தம். அப்ப இந்த அதிமைத்திர தாரை என்று சொல்லக்கூடியது அல்லது பரம மைத்திர தாரை என்று சொல்லக்கூடியதுல நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. சொந்த தொழில் பண்ணணுமா, கார் ஓட்டி பழகணுமா, புதுசா கத்துக்க ஆரம்பிக்கணுமா, பள்ளிக்கூடத்துல குழந்தைய விடணுமா, இல்லை விசா வாங்குறதுக்கு பேப்பர் அனுப்பணுமா, இல்லை வெளிநாட்டுல குடியுரிமை பெறுவதற்கு அப்ளை பண்ணணுமா, ஆலய தரிசனம் பண்ணணுமா, ஆன்மீகவாதிகளை பார்க்கணுமா, யாரை போய் பார்க்கணும், நம்ம மனசு எங்க சந்தோஷப்படும், இப்படி தொட்ட காரியமெல்லாம் தொடங்குவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் இந்த அதிமைத்திர தாரை என்று சொல்லக்கூடியது எதிர்ப்புகளே இல்லாமல் வெற்றி பெறும்.
இந்த அதிமைத்திர தாரைக்கு யாரு அடிப்படைன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவானாக இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கி தூள் கிளப்பி எல்லாம் பாஸ் பண்ணி கொண்டு விட்டுட்டு போவார். இப்படிப்பட்ட அமைப்புகளை எல்லாம் நீங்கள் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டு அதிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் எண்ணிக்கொள்ளுங்கள். முதலாவதாக வரக்கூடியது ஜென்மத்தாரை, சுபகாரியம் செய்யக்கூடாது. இரண்டாவது வரக்கூடியது சம்பத்து தாரை, சுபகாரியம் ஆற்றலாம். மூன்றாவது விபத்து தாரை, பயணமே கூடாது. நான்காவது சேமத்தாரை, எது செய்தாலும் வெற்றி பெறலாம். ஐந்தாவது பிரதிக்குத்தாரை, நீங்கள் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய நாள். ஆறாவது சாதகத்தாரை, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக எல்லாம் நடக்கும். ஏழாவது வதைதாரை, சிக்கல் பிக்கல் கடுமையான துன்பங்களை கொடுத்துவிடும். எட்டாவது மைத்திரதாரை, அநேகமாக அனுகூலங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்பதாவது அதிமைத்திரத்தாரை, எல்லாம் நடக்கும், சிறப்பாக நடக்கும், கனகச்சிதமாக நடக்கும். இப்படிப்பட்ட அனைத்தையும் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாட்களையும் நீங்கள் பயன்படுத்த புறப்பட்டால் அடிப்படை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை கூட மிஞ்சி சில இடங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இது உணர்வு பூர்வமாக அனுபவபூர்வமாக இருக்கக்கூடிய உண்மை. மக்களே, இதை தெரிந்து கொண்டு பயன்பெற்று வெற்றி பெறுங்கள். மீண்டும் இதே போல நல்ல செய்தியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.